தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க தருணத்தில் இந்திய இராணுவம் வந்து 3 முக்கிய தீவிரவாதிகளை வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் கொன்றிருக்காங்க. அந்த 3 முக்கிய தீவிரவாதிகள் பகல்காம் தாக்குதலுக்கு தொடர்போடு இருக்காங்களா இல்லையாங்கிற விசாரணை போய்கிட்டு இருக்கு. அவங்களோட பாடியை கேப்சர் பண்ணி ஸ்கெச்சஸ் ரிலீஸ் பண்ணாங்கல்ல, பகல்காம் தாக்குதல் முடிந்த உடனே இறந்து போன கணவர்மார்களோட மனைவிகள் அவங்க சாட்சியாக சொல்லி அந்த 3 ஸ்கெச்சஸ் ரிலீஸ் பண்ணாங்களே, அவங்களோட ஒத்து போகுதா இல்லையா அப்படிங்கிற ஒரு விசாரணை போய் கொண்டு இருக்கிறது. இந்த நிகழ்வும் தற்சமயம் இப்போ நம்ம பார்த்துருப்போம், எதிர்கட்சிகள் குறிப்பாக காங்கிரஸ் வந்து பாராளுமன்றத்தில் ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றியும் பகல்காம் தாக்குதல் பற்றியும் கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு இது பதிலடியாக அமையும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. ஏன் அப்படின்னா, ப. சிதம்பரம் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், முன்னாள் உள்துறை அமைச்சராக அவரே இருந்திருக்காரு. அவர் சொல்றதே நமக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. பகல்காம் தாக்குதல் பண்ணவங்க பாகிஸ்தான் நாட்டை தான் சேர்ந்தவங்கன்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னு அவர் கேள்வி கேட்டிருக்காரு. தெரில, இந்த அளவுக்கு நமது இராணுவத்து மீதியும் நமது அரசாங்கத்து மீதியும் சந்தேகத்தை, அதுவும் ஒரு பாதுகாப்புல இப்படி கேள்வி கேட்கணுமா? ஒரு புது அரசியல்வாதினா இருந்தால் பரவாயில்ல, பணம் தின்னு கொட்டப்பட்ட ஒரு அரசியல்ல அவரு இப்படி கேட்குறாருங்கிறது மிக ரொம்ப அதிர்ச்சியாகவே இருக்கு. அதற்கு இந்த பதிலடி தான் இப்போ நடந்த operation mahadev. இது வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸும் சிஆர்பிஎஃப்பும் நமது இந்தியா இராணுவமும் சேர்ந்து operation mahadev அப்படிங்கிறது எங்கன்னா ஜெனரல் ஏரியா லிட்வாஸில் அவங்க வந்து சந்தேகத்துக்குரிய ஒரு நடமாட்டத்தை பார்த்தனால தீவிரவாதிகள் இருக்காங்க அப்படிங்கிறத உறுதி செஞ்சு அவங்க ஆரம்பித்த அந்த நடவடிக்கை தான் operation mahadev. அதில் 3 பேர் இப்போ வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. இன்னும் ஒரு தகவல் என்ன வருது அப்படின்னா, ஆங்கில ஊடகங்களில் வேலை செய்கிற எடிட்டர்ஸ்லாம் என்ன போடுறாங்கன்னா, அதில் ஒருவர் வந்து நிச்சயமாகவே பகல்காம் தாக்குதலில் தேடப்படுற அந்த 3 பேர் நம்ம சொன்னோம்ல, அதில் ஒருவர் வந்து அதில் இருக்கிறவர் தான். அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹசீம் முசா அப்படிங்கிறவரும் இதில் இந்த 3 பேரில் ஒருவர். அவர் பகல்காம் தாக்குதலுக்கு முக்கியமான குற்றவாளியாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் உறுதிப்படுத்துகிறாங்க. ஆனால் அஃபிஷியலாக எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இராணுவத்திலேருந்து வரல. நம்ம இந்தியா சினார் காப்ஸ் அவங்க சமூக வலைதளங்களில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இது மாதிரி நாங்கள் சந்தேகக்குரிய நடமாட்டங்கள் வந்து பார்த்தோம் ஜெனரல் ஏரியா லிட்வாஸில், உடனே ஆப்ரேஷன் மகாதேவ்னு ஆரம்பித்து நாமளும் 24 ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸும் 4 பேரா மிலிட்ரி ஃபோர்ஸஸும் சேர்ந்து தாக்குதல் நடத்தினோம். அதில் வந்து 3 பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அஃபிஷியல் இது மட்டும்தான் அவங்க சொல்லியிருக்காங்க அஃபீஷியலாக. பட் இந்த 3 பேர் யார், பகல்காம் தாக்குதலுக்கு தொடர்பு உடையவங்களா இருக்காங்களா இல்லையாங்கிறது இன்னுமே தான் வெளிக்கொண்டு வரும். பட் இந்த ஒரு விஷயம் காங்கிரஸ்க்கு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே எப்படி இன்னைக்கு கேள்வி எழுப்புறாங்களா ஆபரேஷன் சிந்தூரும் பகல்காம் தாக்குதல் பற்றியும், அதற்கு வந்து நேரடியான பதில் கொடுத்தாலும் மறைமுகமாக தீவிரவாதத்துக்கும் உலக நாடுக்கும் இந்த modi அரசாங்கம் ஒன்று சொல்லுது. என்னன்னா, எத்தனை நாள் ஆனாலும் சரி நாங்கள் போய் நம்ம பகல்காம் தாக்குதல் பார்த்துருப்போம். சாதாரண உரி மாதிரியோ பாலக்கோட் மாதிரியோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் இந்தியா இராணுவம் வந்து தாக்குதல் நடத்தலை. பாகிஸ்தானில் முக்காவாசி இடத்துல போய் பெரிய ஒரு பாகிஸ்தானுக்கு பாதிப்பே கொண்டு வந்திருக்கு. ஏர்பேஸ்லேருந்து முக்கியமான தடவாளங்கள், இராணுவ தடவாளங்கள் எல்லாத்தையுமே பொசுக்கிட்டு வந்திருக்கு. அப்படி இருந்தாலுமே இதற்கு காரணமான மாஸ்டர் மைண்டாக இருக்கிற தீவிரவாதிகளை நாங்கள் சும்மா விட மாட்டோம். அது எத்தனை நாட்கள் ஆனாலும் சரி. பகல்காம் தாக்குதல் நடந்தது ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை 3 மாதம் ஆயிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படிங்கிறது டெரரிஸ்ட் எந்த நாடும் நம்ம தெரியும். நமக்கு அண்டை நாடான அந்த நாட்டுக்கும் சரி வெளிநாட்டுக்கும் சரி இந்த பகல்காம் தாக்குதலுக்கு நாங்கள் சும்மா விட மாட்டோம், அதற்கு நீதி நிச்சயமாக நாங்கள் பெற்றே தீருவோம் அப்படிங்கிறது விடாப்பிடியா இந்த modi அரசாங்கம் இருப்பதை இதன் மூலமாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த 3 பேர் இறந்திருக்காங்களே, இவங்க எது எதெல்லாம் சேர்ந்தாங்க அப்படிங்கிற விவரமும் வந்திருக்கு. எது எதெல்லாம் அப்படின்னா, லஷ்கர் தைபா அப்படிங்கிற இயக்கத்தை சேர்ந்தவங்களாலும் அந்த லஷ்கர் தைபா இயக்கம் தான் வந்து பகல்காம் தாக்குதலுக்கு முக்கியமாக மாஸ்டர் மைண்டாக இருந்தது அவங்களே ஒப்புக்கொண்டிருக்காங்க. ஸோ நிச்சயமாக இந்த மூவரும் பகல்காம் தாக்குதலுக்கு முக்கியமான குற்றவாளியாக இருப்பார்கள் அப்படிங்கிற விஷயம் இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கு. இருந்தாலும் இந்தியா இராணுவம் எப்படி உறுதிப்படுத்துறாங்கிறது பொறுத்து பார்ப்போம். பட் இந்த மாதிரி ஒரு அரசியலுக்காக ஒரு நாட்டு பாதுகாப்பையும் நம்ம நாட்டை விட்டு கொடுத்து நமது இந்தியா அரசாங்கத்தை என்ன வேணா கேள்வி கேட்கலாம், ஏன்னா ஒரு எதிர்கட்சி இருந்தாலும் இந்திய இராணுவத்தோட நடவடிக்கையை கேள்வி கேட்பது என்பது வருத்தத்துக்குரிய விஷயம். அதுவும் பெரிய அரசியல் கட்சி காங்கிரஸ் சுதந்திர போராட்டத்துக்கு அவங்க தான் கிட்டத்தட்ட முன்னின்று நடத்தியவங்க. அந்த இயக்கத்துல பழம் தின்னு கொட்டப்பட்ட அரசியல்வாதிகள், மூத்த தலைவர்கள் வந்து கேள்வி கேட்பது என்பது வருத்தத்தை நமக்கு ஏற்படுத்துது. இந்த வருத்தம் 29ல அவங்களுக்கு வருத்தமா அமையும் அப்படிங்கிறது நம்புவோம். நன்றி, வணக்கம்.